Kovai மாவட்டம் மதுக்கரை வனச்சரகத்திற்கு உட்பட்ட வேடப்பட்டி கிராம பகுதிக்குள் ஒற்றை காட்டு யானை ஒன்று உலா வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. Kovai மாவட்டம் வேடப்பட்டி வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் ஒற்றை காட்டு யானை ஒன்று புகுந்துள்ளது. பேரூர் தமிழ் கல்லூரி அருகே சுற்றித் திரியும் காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட வன ஊழியர்கள் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுக்கரை சுற்றுப்பகுதியில் திரிந்த ஒற்றை காட்டு யானை தாக்கியதில் இதுவரை 3 பேர் காயமடைந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் ஒற்றை காட்டு யானை உலா வந்து கொண்டிருக்கிறது. வனத்துறையினர் வனத்திற்குள் விரட்ட தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், வனத்துறையினர் தற்போது என்னென்ன நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள், விவரங்களை வழங்கலாம்.
சாரா, Kovai மாவட்டம் மதுக்கரை வனச்சரகத்திற்கு உட்பட்ட கரடிமடை, மாதம்பட்டி, இருட்டுப்பள்ளம் உள்ளிட்ட பகுதிகளில் 30ற்கு மேற்பட்ட காட்டு யானைகள் வசித்து வருகின்றன. மேற்கு தொடர்ச்சி மலையில் நிலவக்கூடிய கடும் வறட்சி காரணமாக யானைகள் தற்போது வனப்பகுதியிலிருந்து வெளியேறி அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் தேவைக்காக படையெடுக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. அவ்வாறு கிராமங்களுக்குள் புகும் காட்டு யானைகள் விளைநிலங்களை சேதப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அரிசி, மாட்டு தீவனங்களை சாப்பிடக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. இதனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள கிராம மக்கள் அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக கரடிமடை, தீத்திப்பாளையம் பகுதிகளில் சுற்றி வரக்கூடிய ஒற்றை ஆண் காட்டு யானை தனியாக உள்ள வீட்டின் கதவை உடைத்து அரிசி ஒன்றை சாப்பிட்டிருக்கிறது. மேலும் அந்த ஒற்றை காட்டு யானை தாக்கியதில் 3 பேர் இதுவரை படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த ஒற்றை காட்டு யானையானது சனிக்கிழமை இரவு மதுக்கரை வனச்சரகத்திலிருந்து Kovai வனச்சரகத்திற்குட்பட்ட வேடப்பட்டி கிராமத்திற்குள் புகுந்திருக்கிறது. இது குறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியை முன்னெடுத்திருக்கிறார்கள். எனினும் வனத்துறைக்கு போக்கு காட்டி வரக்கூடிய அந்த ஒற்றை காட்டு யானையானது திடீரென வனத்துறையினரின் கட்டுப்பாட்டில் இருந்து மாயமானது. இதைத் தொடர்ந்து இன்று காலை பேரூர் தமிழ் கல்லூரி அருகே ஒற்றை காட்டு யானை நிற்பதாக கிடைத்த தகவலின் பேரில் அங்கு சென்று வனத்துறையினர் பார்த்தபோது அங்கு அந்த யானையினுடைய நடமாட்டத்தை வனத்துறையினர்கள் உறுதி செய்தார்கள். இதனை அடுத்து அந்த யானையை தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். இன்று அல்லது இன்று மாலைக்குள் அதனை அடர் வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என்ற திட்டத்துடன் பணிகளை வனத்துறையினர் முன்னெடுத்திருக்கிறார்கள். சாரா.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.